அனைவருக்கும் வணக்கம். ஒரு முறை மணப்பாக்கம் ஆசிரமில் சார்ஜி மகாராஜ் எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 9:45 10 மணிக்கு படுக்க போகிறாரு. படுக்க போகும்போது ஒருத்தர் வந்து, மாஸ்டர் உங்களுக்கு நான் ஒரு இப்போ தான் மெயில் அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். உடனே படுக்கையிலேருந்து எழுந்து அவருடைய ஆஃபீஸ் ரூமுக்கு நடக்க ஆரம்பித்தார். அவர் அனுப்பிச்சவர் உடனே, இல்லை இல்லை நான் உங்கள்கிட்ட அனுப்பிச்சேன்னு சொன்னேன், நீங்கள் இனிமேல் பார்க்கணுன்றது இல்லை. உடனே எழுந்து போய் தன்னுடைய ஆஃபீஸில் கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி அந்த மெயிலுக்கு பதிலை போட்டுட்டு அதுக்குள்ளே இன்னும் நிறையா வேலைகள் சேர்ந்தது. திரும்பி வரும்போது 11 17 ஆயிடுச்சு படுக்கும்போது. அப்போ படுக்கும்போது நாங்கள் ஒரு 2-3 பேர் இருந்தபோது கேட்டோம், என் காத்தால் நீங்கள் அதை பண்ணியிருக்க கூடாதா, என்ன உடனடியாக எழுந்து போனீங்க? அப்போ அவர் ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொன்னார். என்றைக்குமே அது வந்து நம்மளுடைய ஆன்மீக பயணத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கே நாளைக்கு நான் இருப்பேனான்னு தெரியாது. அன்னி அன்னைக்கு அந்தந்த நேரத்தில் எந்தெந்த வேலை இருக்கோ அதை அப்பப்போ முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு தொடர்ச்சியாக எங்களெல்லாம் பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். உண்மையை சொல்லுங்கள், எவ்வளோ பேர் ஒழுங்காக தினசரி நீங்களாம் சுத்திகரிப்பு பண்ணுறீங்க அப்படின்னாரு. யாரும் கை தூக்கலை. என் நிலைமையை பாரு, என்னோடய வேலையை நான் பண்ணோம், உங்களோட வேலையெல்லாம் நானே பண்ண வேண்டியதாக இருக்குது. உங்களோட சுத்திகரிப்பு, உங்களுடைய நீங்கள் செய்யாத வேலைகளுக்கும் சேர்த்து நான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு முன்னேற்றத்தை, இந்த மாதிரி ஒரு ஆன்மீக குறிக்கோளை நோக்கி போக அமைந்திருக்கக்கூடிய இந்த பாதையை கூட நம்ம வந்து ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிறோம். நம்ம யாருமே வந்து இந்த ஒரு ஆன்மீக பாதையில் எவ்வளோ வேகமாக நம்மளுடைய இந்த சஹஜ மார்க்கன்றது நம்மளை எடுத்துகிட்டு போகுது அப்படின்றத நம்மளுக்கு நிறைய பேருக்கு புரியறதில்லை. நம்மளுக்கு இதுக்கு அத்தனைக்கு சேர்த்து இருக்க வேண்டிய டைமுன்னு பார்த்தீங்கன்னா அது இந்த மூமெண்ட், இப்பொழுது, இக்கணம்னு சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. நம்ம நிறைய பேர் அதை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கிறோம். நம்ம நிறைய பேர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சஹஜ் மார்க்கம் இந்த உலகத்தில் வந்ததுக்கப்புறம் பிறந்தவங்களாக தான் இருக்க முடியும். யாருமே இங்கே லாலாஜி மகாராஜ் காலத்தில் பிறந்தவங்க இருக்க போகிறதில்லை. அதனால் இந்த ஒரு பாதையானது இந்த மானிடர்களுக்கு கிடைப்பதற்கு எவ்வளவு இயற்கை இதை வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்குன்றது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த ஆன்மீக பாதையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமான இந்த பிராணாகுதி அப்படின்ற ஒரு விஷயம் ராஜா தசரதருடைய 72 தலைமுறைக்கு முன்னாடி இருந்ததாகவும், அப்பொழுது ஏதோ ஒரு காரணத்தினால் இயற்கை அந்த பிராணாகுதின்ற விஷயத்தை மீண்டும் எடுத்துக்கொண்டதாகவும், அந்த பிராணாகுதி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்கும் தேவை என்பதற்காக லாலாஜி மகாராஜ் இயற்கையால் அனுப்பி வைக்கப்பட்டவர் அப்படின்றத நம்மளாம் படிச்சிருவோம். சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் பிறந்தவங்களுக்கு சுதந்திரத்தினுடைய அருமை புரியாது. அடிமையாக இருந்தவங்களுக்கு தான் சுதந்திரத்தினோட அருமை புரியும். நம்மளுக்கெல்லாம் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீக வழின்றது கொஞ்சம் ஈஸியாகவே கிடச்சிடுச்சு. இப்போ நீங்கள் லைஃப்பில் ஒரு 20 வருஷம் படிக்க வேண்டியது 5 நாளில் படிக்க முடியும் அப்படின்னா அதோட ஒரு ஷார்ட்கட்டு வேறு ஏதாவது இருக்க முடியுமா? அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாதை. இதில் நம்மளுடைய கமிட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்னது. எப்பவுமே மாஸ்டர்ஸ்லாம் சொல்கிறது, நீ ஒரு அடி வச்சேன்னா அவர் ஒரு அடி வைப்பார். ஆனால் அவர் ஒரு அடின்றது உன்னுடைய ஒரு அடியை விட 1000 அடி பெருசாக இருக்கும், 1000 மடங்கு பெருசாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு கூட நம்ம நிறைய பேருக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா கஷ்டமாக இருக்குது. 2005 1 ஜான்வரி புது வருட எப்போவுமே நியூ இயருக்கு ஒரு டாக் கொடுப்பார் சார்ஜ் மாதிரி, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதுக்கப்புறம் புத்தகங்களாக வரும், ஆடியோவாக வரும், இப்போல்லாம் வீடியோவாகவும் வருது தாஜி கொடுக்குற டாக்ஸ்லாம். அதில் அவர் சொல்கிறார், இவ்வளோ பெரிய ஒரு அருமையான மார்க்கம் இருந்தும் எவ்வளோ பேர் உண்மையாக அபியாசிகள் என்று கூற முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி அதில் அவர் கேட்குறாரு. கேட்டுட்டு அப்புறம் சொல்கிறாரு, மிஞ்சி போனால் ஒரு கையளவு இருக்கக்கூடிய அபியாசிகள் 5 பேர் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தர் பாபுஜி மகாராஜ் அப்படின்றார். அந்த 5லேயே ஒன்று போச்சு, பாக்கி 4 யார் அப்படின்ற கேள்வி வரும். அவர் எடுத்திங்கன்னா அவர் ஒன்று, அப்புறம் தாஜி உட்காந்தார் அவர் ஒன்று, ஸோ 2 தான் பாக்கி. அந்த 2ல் யாருன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே நான் தான் சொல்லிப்பாங்க. அதுதான் நம்மளுடைய மார்க்கம், அந்த ஆள் நான் தான். அதாவது ஒரு அபியாசியாக இருப்பது என்பது ஒரு சிம்பிள் பட் not easy அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு எளிதான விஷயம், ஆனால் சுலபமான விஷயம் அல்ல. இதில் ஆத்மார்த்தமாக இறங்கி ஒவ்வொரு கணத்திலும் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை புரிஞ்சு அதை உள்வாங்கி அதை மென்மேலும் பெருக்கக்கூடிய தன்மையை வளர்த்துக்க வேண்டியது நம்ம கையில் தான் இருக்குது. பல முறை சாரிஜி மகாராஜ் வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய விஷயம், கற்பூரத்தை கொண்டு போய் கழுதைக்கு முன்னாடி வச்சா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லுவார். நம்ம யாருக்குமே நம்ம யாருக்கும் சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இந்த பாதையினுடைய அற்புதத்தன்மை எவ்வளோ வேகமாக இது நம்ம குறிக்கோளை நோக்கி, குறிக்கோள் ஒன்று இருக்கான்றதே எப்பவுமே சந்தேகம். அடிக்கடி பெரியவர் அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, 100 அபியாசிகள்கிட்ட போயிட்டு உன்னோட குறிக்கோள் என்னன்னு கேட்டால் 110 பதில் வரும் அப்படின்னு சொல்லுவார். ஆன்மீகத்தில் இருக்கிறதுக்கு ஒரு குறிக்கோள் தான் இருக்க முடியும். அந்த குறிக்கோளை நம்மளுடைய மூன்றாவது மேக்சிமில் பாபுஜி மகாராஜ் ஏற்கனவே எழுதி வச்சுட்டு போயிருக்கார். ஒன்றும் புதுசாக நம்மளுக்கு சொல்வதற்கு குறிக்கோள் இல்லை. ஆனால் அந்த குறிக்கோளை நம்ம வெறும் பேப்பரில் இருக்கக்கூடிய குறிக்கோளாக பார்க்குறோமா, இல்லை இப்போ என்னுடைய அப்பா என்னை வந்து ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், டாக்டர் ஆகணும் அப்படின்னு எதாவது யோசிக்கலாம். அது நான் உள்வாங்கிற வரைக்கும் அது என்னோடய குறிக்கோளாக மாறாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மாணவர் தலைமுறையாக இருக்கட்டும், இல்லை அபியாசிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து அந்த மூன்றாவது மேக்சிம் என்பது வந்து நல்லா இருக்குங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. எவ்வளோ பேருக்கு அந்த குறிக்கோளை நம்ம முழுதாக உள்வாங்கி இருக்கிறோம்? கடவுளுடன் ஒன்றாக ஆகக்கூடிய முழுமையான ஒரு குறிக்கோளை அந்த மூன்றாவது மேக்சிமில் கொடுத்துருக்காரு, கம்ப்ளீட் ஒன்னஸ் வித் காட். அதை நம்ம குறிக்கோளாக எடுத்துக்கிறோமா, இல்லை ஏதோ வீட்டில் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, இல்லை ரொம்ப நாளாக ப்ராக்டிஸ் பண்ணுறேன், வந்துட்டு போவோம். பல வருடங்கள் சஹஜ்மாரோட பயிற்சியில் இருப்பது முக்கியமல்ல, நீ எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறது முக்கியம்னு பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்வது உண்டு. அதாவது ஒரு ஓடக்கூடிய ஆற்றில் ஆற்று ஓரமாக உட்காந்து அந்த தண்ணியில் வெறும் காலை நினச்சிட்டு உட்காடுறோம், ஆற்றுல எங்கேயும் போக முடியாது. ஆனால் நேத்திக்கு குதிக்கிறோம், நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சோன்னா உங்களை தாண்டி வெகு தூரம் போய்விடுறோம். அதே மாதிரி ஆன்மீகத்தில் நம்ம எவ்வளோ வருடங்கள் இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல. இதனுடைய குறிக்கோளை நம்மளுடைய உள்தன்மையாக மாற்றி அதற்காக நம்ம எந்த அளவுக்கு நம்ம சிஸ்டம் ஒன்றும் பெருசாக கேட்குறதில்ல. ஒரு நாளைக்கு 1லேருந்து 1.25 மணி நேரம் நம்மளுடைய ப்ராக்டிஸை டிவோட்டடாக பக்தியுடன் செய்வதற்கு நமக்கு அதற்கு மேல் தேவையில்லை. அதுவே வந்து ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகும்னு சொன்னீங்கன்னா, இந்த ப்ராக்டிஸுன்றது வந்து ஒரு கருவி தான், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ப்ராக்டிஸ் முக்கியம் இல்லை, இந்த ப்ராக்டிஸ் மூலமாக உங்களுடைய உள்தன்மை தொடர் நினைவில் மாற வேண்டியது முக்கியம். அந்த நிலைமைக்கு வந்துட்டிங்கன்னா அப்புறம் 24 மணி நேரமும் இந்த ப்ராக்டிஸ் தான் உங்களுடைய உள்மூச்சாகவே இருக்கும். எப்படி நம்ம மூச்சு விடுறது நமக்கு தெரிவதில்லையோ, யாராவது சொன்னால் தான் நம்ம கை வச்சு பார்ப்போம் மூச்சு விடுறோமா அப்படின்னு. ஆனால் மூச்சு விடாமல் நீங்கள் உயிருடன் இருக்க முடியாது. தாஜி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பயிற்சி என்பது மாஸ்டர் மேல் இருக்கக்கூடிய உங்களுடைய அந்த அளவு கடந்த அன்பு பக்தியாக மாறுவது என்பது மூச்சு விடுவது போன்ற தன்மையாக மாற வேண்டும். அதற்கு நமக்கு இதை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம், அடுத்த வாரம் இருக்குது, அடுத்த பசந்த் போது பார்த்துப்போம், அது மாதிரி கிடையாது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், இங்கே இருக்கிறவங்களுக்கும் சரி, உலகத்தில் பிறந்தவங்க யாருக்குமே சரி, என்றைக்கு இங்கேருந்து போக போகிறோன்றது தெரியாது. நாளைக்கு இருக்கும். இப்போ கூட 10 நாளைக்கு முன்னாடி சென்னையில் ஒரு ப்ரிசெப்டர் மலைக்கு ஏதோ போயிருக்காரு. ஏறும்போது அங்கேயே 65 64 வயசு, நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறது தான், அப்படியே அங்கேயே போயிட்டார். இதே மாதிரி யாருக்கு வேணால் எப்போ வேணால் நடக்கும். அதனால் இந்த குறிக்கோளை அடைவதற்கு இன்னும் 20 வருஷம் இருக்குது, 30 வருஷம் இருக்குது, எனக்கு 20 வயசு தான், 40 வயசு தான், 50 வயசு தான்ட்டு நம்ம யாராலையுமே சொல்ல முடியாது.
பாபுஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த க்ஷணத்தில் என்னுடைய தலையை நான் இடதிலிருந்து வலதுபுறம் நகர்த்துவதற்குள் என்னால் உன்னை குறிக்கோளை கொண்டு போய் வைக்க முடியும்னு சொல்லி சொல்கிறார். இப்படி தான் நகர்த்தணும். லெஃப்ட்லேருந்து ரைட்டு என்னுடைய தலையை நகர்த்துறதுக்குள்ள என்னால் உன்னை குறிக்கோளில் கொண்டு போய் வைக்க முடியும். நீ அதற்கு தயாராக இருக்கிறாய். நம்மளுடைய குருநாதர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 பரந்த இதயம் படைத்தவர்கள். நம்மளுடைய திறமைக்கு மேல், நம்மளுடைய தகுதிக்கு மேல் அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இதுவே அவங்க வீட்டில் தெரியும், ஒரு டம்ளரை குப்புற வச்சுட்டு என்ன தான் அது மேலே தண்ணியை ஊற்றினீங்கன்னா கூட டம்ளருக்குள்ளே அந்த தண்ணி போகாது. நம்ம பல பேர் வந்து ஆன்மீகத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யும் போது ஃபுல்லாக பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டுண்டோ இல்லை தலைக்கு மேலே ஒரு குடையை வச்சு கொண்டோ போகக்கூடிய மனிதர்களாக தான் இருக்கும். ஒரு சிறு வயதில் எனக்கே நான் என்னோடய சிறு வயதில் ஞாபகம், மழை வந்ததுன்னா வெளியில் போயிடுவோம், அப்படியே நனையிறது, ஜாலியாக இருக்கிறது. ஒரு 7-8 வயசு வரும்போது வீட்டில் திட்ட ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் மழையை வந்ததுன்னா ஐயோ அப்படின்னு சொல்லி வண்டியை நிறுத்திட்டு உடனே பஸ் ஸ்டாண்டில் ஷெல்டரில் நிற்போம், இல்லை எங்கள் வீட்டுக்குள்ளே போயிடுவோம், இல்லை ரெயின் கோட்டை போட்டுவோம். கிட்டத்தட்ட இந்த ஆன்மீக மழைன்றது நமக்கு தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்குது. அது ஆனால் நம்ம இறங்கி வாங்குகிறோமா? பல இடங்களில் பல பேர் கேட்குறாங்க. ஒரு முறை ஒரு சத்சங் முடிஞ்சோடனே துரை சார் வந்து மணப்பாக்கத்தில் சாரிஜியை கேட்டேன், எனக்கு ஒரு டாக் கொடுக்கணும் அப்படின்னார். இப்படி பார்த்தா சரி பேசுங்க அப்படின்னார். அப்போ உடனே அவர் மைக் எடுத்து ஒரு 25 நிமிஷம் பேசினார். அதில் அவர் முக்கியமாக சொன்னது வந்து, சத்சங்கு முதல்ல டைம் வரணும், அது இங்கே நடக்கலை, எனக்கு நல்லா தெரியும், ஆரம்பிக்கும் 4 பேர் இருந்தீங்க. சத்சங் முடிஞ்சு மாஸ்டரோ இல்லை சத்சங் கொடுக்கக்கூடிய ப்ரிசெப்டர் எழுந்து போவதற்கு முன்னால் உங்கள் சீட்டை விட்டு நகரக்கூடாது. நேற்று கூட மணப்பாக்கத்தில் சத்சங் நடந்தது, நான் அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். That's all preceptor சொல்றதுல ஹால் பாதி காணும். இது இனி நேத்திக்கல, எல்லா இடங்களையும் நடக்கக்கூடிய ஒரு எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு இப்படி பார்த்தாரு. அப்புறம் ரூமுக்கு போயிட்டார். ரூமுக்கு போயிட்டு சாரிஜி மகாராஜ் அவரை கூப்பிட்டார். துரை சார், நீங்கள் இங்கே பேச என்ன பிரயோஜனம், எல்லாம் இருக்கிறவன்ட்ட தானே பேசுறீங்க, இல்லாதவன்ட்ட இல்லை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது அவர் சிரிச்சுன்னு அவர் சொன்னார், இல்லை மாஸ்டர், இவங்கள்ட்ட சொன்னால் இவங்களாவது போய் சொல்லுவாங்கல்ல, இது அவங்களுக்கு புரியல, இதெல்லாம் வந்து ஒரு இங்கிதம், எட்டிக்கெட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு சத்சங் வருது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உங்கள் மேலே பர்சனலாக ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்றது முன்னாடியே எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் என்னோடய சைட்லேருந்தும் சரி, இல்லை யார் இங்கே வராங்களோ உங்கள் சைட்லேருந்து இருவருக்குமே இந்த மாதிரி ஒரு செஷன் நடக்கும்பொழுது நமக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த கேள்விக்கு யாரும் நீங்கள் கையெல்லாம் தூக்க வேணாம், ஆனால் நீங்கள் யோசிங்க. நார்மலாக இது மாதிரி ஒரு சத்சங் நடக்கும்போது அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பேர் இந்த மாதிரி ஒரு சத்சங்கோ இல்லை மாதிரி ஒரு கேதரிங்கோ இல்லை ஒரு வரக்கூடிய பசந்த் செலிப்ரேஷனுக்கோ இல்லை மாஸ்டரோட ஒரு லைவ் சத்சங்கோ அவர் யூடியூப் லைவ் லிங்க்கு போடுவோ உட்காந்து கண்ணு மூடி உட்காடுறோமா, இல்லை முன்னாடி நாள்லேருந்து ரெடி ஆகிறோமா?
ஒரு சத்சங்கம் நடக்கும் போதுன்ற தேதி தெரிஞ்சால் 2-3 நாட்கள் முன்னாடியிலேருந்து ரெடியாக ஆரம்பிச்சிங்கன்னா இது வந்து சத்சங் கொடுக்குறவருக்கு எந்த விதமான பெருமையும் கிடையாது. அது ஞாபகம் வச்சுக்கிறது. நீங்கள் நிறைய பேர் ப்ரிசெப்டராக இருக்க மாட்டீங்க. ஆனால் கொடுக்கப்படக்கூடிய விஷயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தபால்காரராக அவர் வரார். இப்போ நான் வரேன்னா நான் ஒரு தபால்காரர். தபால்காரர் கொண்டு வரக்கூடிய அந்த லெட்டரில் இருக்கக்கூடிய விஷயம் முக்கியம். அது எழுதி அனுப்புறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுப்புனர் வந்து குருநாதர். இப்போ அந்த தபால்காரர் வந்து நீங்கள் அந்த லெட்டர் ஒரு உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஏங்கி பார்க்கக்கூடிய ஒருவர் நேரடியாக உங்களை பார்க்க வராருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா எப்படி நீங்கள் தவமாய் தவம் இருந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ப்ரிப்பேர் ஆவீங்க. எப்படி ஒரு அந்த ஒரு பரபரப்பு இருக்கும். ஒரு தீபாவளினா 10 நாள் முன்னாடி ரெடி ஆகிறோம், ஒரு பொங்கல்னால் 5 நாள் முன்னாடி ரெடி ஆகிறோம், ஒரு கல்யாணம்னா அந்த தாலி கட்டுறது நேரம் ஒரு நிமிஷம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கூட பரபரன்னு இருக்கும். ஏன்னா நம்ம உருவாகிறோம், உருவாக்குகிறோம், களத்தை உருவாக்குதல்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. ஒரு மழை வருதுன்னு சொன்னீங்கன்னா ஒரு குடியானவரோ இல்லை ஒரு உழவனோ மழை பெஞ்சதுக்கப்புறம் நிலத்தை உழுது பிரயோஜனம் கிடையாது. மழை வருவதற்கு முன்னால் நிலத்தை உழுதாதான் அந்த தண்ணியானது உள்வாங்கி அதற்கப்புறம் நீங்கள் போடக்கூடிய விதையானது சரியாக வளரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆன்மீக பயிற்சி அப்படி தான். எதனால் சொல்கிறேன்னா, ஒரு சிட்டிங் கொடுக்கும்போது என்ன நடக்குதுன்றதை கொஞ்சம் கணிக்க முடியும். அப்படி இருக்கும்பொழுது என்ன நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம டம்ளர் ரிவர்ஸில் இருக்கிற மாதிரி குப்புற வச்சோன்னா தண்ணி வராது. நம்ம தயாராகலைன்னு சொன்னால், ஒரு முறை பாபுஜி மகாராஜ் ஒரு ஊர்லேருந்து அவரை பார்க்க வந்தாங்க. 3 நாள் இருந்துட்டு கிளம்பும்போது ரொம்ப வருத்தப்பட்டு அவர் சொன்னாராம், 3 நாள் பாவம் எங்கள் சவுத் இந்தியாவிலேருந்து வந்திருக்காங்க, 4 நாள் ட்ராவல் பண்ணி இங்கே 3 நாள் இருந்து திரும்பி 3-4 நாள். அந்த காலத்துலாம் ஒரு ஊர்லேயே ஒரு 100 போனால் 3-4 நாள் ஆகும். ஒரு காலத்தில் நல்லா ஞாபகம் இருக்குது, நாங்கள்லாம் டெல்லியில் போனோம்னா இங்கே சென்னையிலேருந்து டெல்லி 36 மணி நேரம் ட்ரெயின். இந்த 36 மணி நேரம் ட்ரெயின் 36 மணி நேரத்தில் போகாது, 42 43 மணி நேரம் ஆகும். சில நேரங்களில் என்றைக்கு போய் சேருதுன்னே தெரியாது, என்றைக்கு ட்ரெயின் என்னைக்கு வந்தது தெரியாத மாதிரி போய் நிற்கும். அப்போ வருத்தப்பட்டு சொன்னாரா, இந்த 3 நாளை இவங்கள சுத்திகரிப்பு பண்ணுறதுலேயே எனக்கு போயிடுச்சு. இதை வந்து இவங்கள்ட்ட நான் சொல்லி தப்பு இல்லை, அவங்களும் கொஞ்சம் தயாராகிருக்கணும். அவங்கள அனுப்பிச்ச ப்ரிசெப்டரோ இல்லை அந்த சென்டர் கோஆர்டினேட்டரோ அவங்களுடைய பணியை சரியாக செய்யாததுனால இவங்களுக்கு இன்றைக்கி கிடைக்க வேண்டியது கிடைக்காம போயிடுச்சு. கிட்டத்தட்ட பல சச்சங்கள் போகும்போது கொஞ்சம் உணர முடிஞ்சதுன்னா எங்களுக்கு நல்லா ப்ரிசெப்டராக இருக்கணும்னு நல்லா தெரியும். சுத்திகரிப்பு நிறைய ஆரம்பிக்க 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 எதற்காக அந்த வேலைக்கு வந்தோமோ அந்த வேலையை வந்து செய்ய முடியாமல் சுத்திகரிப்பிலே போயிடும். இது நமக்கு புரியும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த இக்கணம் அப்படின்னு சொல்லும்போது அந்த இக்கணத்திற்காக நம்ம தயாராகணும்.
இப்போ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமாக இப்போ மார்கழி மாதம் நடந்துகிட்ருக்கு. மார்கழி மாதம் நடக்குதுன்னா காத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் அந்த சாமி உற்சவராக வருவாங்க. அந்த காலத்துலாம் தெரு வீதி வழியாக வருது சாதாரண. முன்னாடி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் முன்னாடிலாம் வாசல் நின்றுட்டு இருப்பாங்க, ஓ சாமி வருது சாமி வருது அப்படின்னு சொல்லிட்டு. வெளியில் வரக்கூடிய நிகழ்வுகள், வெளியில் வரக்கூடிய உற்சவமூர்த்திக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு முக்கியத்துவத்தை கூட நம்ம பல நேரங்களில் நம்ம ஆன்மீகத்துக்கு புரிவதில்லைன்றது அந்த 1 January 2005 டாக்கில் எனக்கு புரிஞ்சுது. முக்கியமாக அவர் அந்த கம்ப்யூட்டருக்கு எழுந்து போயிட்டு வரும்பொழுது அவர் சொன்ன முக்கியமான விஷயம், ஒரு ப்ரிசெப்டருக்கு அவர் ஏற்கனவே ஒரு தடவை அட்வைஸ் கொடுத்துருக்கார், நாளைக்கு சிட்டிங் கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்கு எந்த ப்ரிசெப்டருக்கும் ரைட்டு கிடையாது. நாளை நீ இதுக்கான உனக்கு தெரியாது, உன்னை நோக்கி ஒரு அபியாசி வரான்னா இன்றைக்கே முடி, ஏதோ ரொம்ப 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 காரணம் அப்படின்னா வேறு யாராவது வச்சா முடியும்னு சொல்லி சொல்கிறேன். இல்லை எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப இந்த முக்கியமான வேலையை என்னால் அவாய்டே பண்ண முடியாது, நிஜமான காரணங்கள் ஆயிரம் சொல்லலாம், சால்ஜாப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த அபியாசிக்கு அட்லீஸ்ட் வேறு ஆல்டர்னேட்டாவது ஏற்பாடு பண்ணி பண்ணு. ஏன்னா மறுநாளைக்கு வான்னு சொல்கிறதுக்கு கடவுளை தவிர வேறு யாருக்கும் உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி அடிக்கடி சாரிஜி மகாராஜ் பாபுஜி மகாராஜ் சொன்னதாக சொல்வார். நம்மளுடைய இந்த மார்க்கத்தில் நம்மளுக்கு இருக்கக்கூடியது எப்பவுமே சொல்கிற மாதிரி, ஒரு முறை நான் பல வருடங்கள் சாரிஜி மகாராஜோடு இருக்கும்போது பல பல புது வாலண்டியர்ஸ்லாம் வருவாங்க. வாலண்டியர்ஸ்னால் காட்டேஜில் பணிபுரிவதற்காக வருவாங்க. நம்மளை வரும்போது என்ன பண்ணுவார்னா, சாரிஜி மகாராஜ் நீ அவங்களெல்லாம் ட்ரெயின் பண்ணு அப்படின்வார். அவரோட 21 வருஷம் இருந்ததுனால அவருக்கு ஒரு நம்பிக்கை, ஏதோ அவன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம், ஆன்மீகத்துக்கு பொருந்தக்கூடிய ஒரு விஷயம் நான் அவங்களுக்கு சொல்கிறது, காட்டேஜுக்கு ஒவ்வொரு நாள் நீங்கள் சர்வீஸ்க்கு வரும் பொழுதும் இதுதான் காட்டேஜுக்கு நான் சர்வீஸ் பண்ணக்கூடிய முதல் நாள் மனசில் வச்சுக்கோங்க. மதியமோ சாயங்காலமோ ராத்திரியோ காட்டேஜ்லேருந்து கிளம்பி போகும் பொழுது இன்றைக்கி தான் கடைசி நாள் ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் நாள் ஏன் அப்படின்னு சொன்னால், நான் கிட்டத்தட்ட 10 வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டேன், நாளை காத்தால போகிறேன்னா ஒரு இருமாப்புடன் போகக்கூடாது. நம்ம மாஸ்டர் தானே, நம்ம காட்டேஜ், எனக்கு தெரியாதா, இன்று தான் முதல் நாள், நீ நான் காத்தால போகும்போது இன்றைக்கி தான் எனக்கு ஃபஸ்ட்டு டைம் எனக்கு காட்டேஜில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா, எந்த ஒரு இங்கே இருக்கிறவங்க நிறைய பேர் காட்டேஜெலாம் நீங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்க. காட்டேஜ் நான் சொல்கிறது மணப்பாக்கம் மட்டும் இல்லை. இப்போது மாஸ்டர்ஸ் ட்ராவல் போகும்போது ஒரு ஊருக்கு வராருன்னா அந்த ஒரு நாள் 2 நாள் சர்வீஸ் பண்ணுறதும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இன்றைக்கி தான் எனக்கு இது முதல் நாள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் நீங்கள் போனீங்கன்னா உங்கள் மனசில் எவ்வளோ பரபரப்பு இருக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சார்ஜி மகாராஜ் சொல்கிறார். சின்ன வயசுலேருந்தே நீ ஒத்திய ரொம்ப நாளாக காதல் பண்ணிகிட்ருக்க, அவள் உன்னை வந்து ஃபைனலாக ஒரு நாள் உன்னை பார்க்க வர சொல்கிறான், எவ்வளோ ஒரு எதிர்பார்ப்புடன் நீ போவ.
அது மாதிரி தானே இருக்கும் நீ மாஸ்டருக்கு சர்வீஸ் பண்ண போகும்போது. அதே மாதிரி அன்றைக்கி ராத்திரியோ மதியமோ சாயங்காலமோ உன்னோட டியூட்டியை முடிச்சு நீ கிளம்பும் பொழுது, நாளிலேருந்து நான் இங்கே வரமாட்டேன், இன்றைக்கி தான் எனக்கு கடைசி அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் இருந்தால் ஹியூமிலிட்டி வரும், ஒரு அவை அடக்கம் இருக்கும். நான் வந்து மாஸ்டர்கிட்டே இருக்கேன், என்ன வேணால் பேசலாம். இது வந்து வெறும் சர்வீஸுக்கு மாஸ்டருக்கு சர்வீஸ் பண்ணுற விஷயம் மட்டுமல்ல. நீங்கள் ஒரு ப்ரிசெப்டராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும் சரி, வாலண்டியராக இருந்தாலும் சரி, நம்ம எல்லாருக்குமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். நமக்கு ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு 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 பொறுப்பு. ஒரு பொறுப்புனா வெறும் ஒரு ஆஃபீஸில் அந்த கூலிக்கு மாரடிக்கிறதுன்னு சென்னையில் சொல்லுவாங்க, பணத்திற்காக செய்யக்கூடிய ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. இது வந்து ஒரு பெரிய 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 ஒரு புனிதமான ஒரு பொறுப்பு. நான் பல இடங்களில் சாரிஜி மகாராஜ் வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், பல சென்டர்ஸ் போகும்போதோ இல்லை பல சென்டர் கோஆர்டினேட்டர்ஸோ இல்லை எஸ்எஃப்சிஸோ அவரை பார்க்க வரும்போது சொல்லக்கூடிய விஷயம், நான் உன்னை நம்பி தானே வேலையை கொடுத்தேன், உன்னால் நீ வேலையை செய்ய முடியலன்னு நீ ஒதுங்கினா வேறு யாரும் செய்வாங்கல்ல. தமிழில் எப்பவும் சொல்லுவாங்க, நாய் வைக்கோல் போகிற காவல் காத்த கதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நாய் வைக்கோல் தின்னாது, அது சாப்பிட வர மாடியும் தின்ன விடாது. நம்மளுக்கு பல பேருக்கு என்ன ஆகுனா, அந்த இனிஷியலாக அந்த ஒரு புனிதத்துவம் தெரிஞ்சு அந்த வேலையை எடுத்துக்கிறோம். அது ப்ரிசெப்டர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, அபியாசியாக இருந்தாலும் சரி, வாலண்டியராக இருந்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனரியாக இருந்தாலும் சரி. ஆனால் கொஞ்ச நாளாக என்ன ஆகுதுன்னா, அது அப்படியே சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை பார்த்தீங்கன்னா, தோல் மரத்து போயிடும் அப்படின்னு. மரத்து போயிடுச்சுன்னா கொசு கடித்தாலோ ஊசி குத்தினாலோ தெரியாது. முதல் நாளில் தான் அந்த ஒரு சுருக்குன்னு அந்த வலி தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு என்ன நடக்குது, இதன் மூலமாக எதை நம்ம இழக்கிறோன்றது நம்மளுக்கு தெரியாமையே போயிடும். அன்னைக்கு நீ யோசிச்சு பாருங்கள், இதுதான் முதல் நாள், இதுதான் கடைசி நாள் அப்படின்ட்டு என்னுடைய பொறுப்பையோ, என்னுடைய அபியாசியான ஒரு பயிற்சியோ, என்னுடைய ஃபங்க்ஷனரி ரோலையோ, என்னுடைய ப்ரிசெப்டர் ரோலையோ நான் பார்க்க ஆரம்பித்தேன்னா எப்படி இருக்கும்? இக்கணம் அப்படின்னு அன்றைக்கி அந்த ஒரு சின்ன ஒரு உதாரணத்தின் மூலமாக பல எண்ணங்களை என்னுடைய தலையில் அவர் அந்த காலத்தில் விதிச்சார். டு கிரேட் எக்ஸ்டென்ட்னு சொல்லலாம். பல விஷயங்களை அவர் சொன்ன விஷயங்களை நான் கடைப்பிடிச்சிட்டு வந்துட்டுருக்கேன். அதனால் சில நேரம் இதை பேசும்போது பல இடங்களில் சொல்லுவாங்க, ஏங்க இவ்வளோ தூரம் வந்து என்ன இதெல்லாம் சொல்கிறதுக்கு வந்தீங்க, சந்தோஷமாக நாலு விஷயம் சொல்லுங்கள். தமிழ்லேயே ஒரு பழமொழி இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்படாமல் இருக்க கஷ்டப்படுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த உரிமை இருக்கும்போது தான் நம்மளால் ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பேச முடியும். இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பு, இப்பேற்பட்ட ஒரு மார்க்கம், இந்த ஜென்மத்தை விட்டோன்னா அடுத்த ஜென்மத்தில் கிடைக்குமான்றது தெரியாது. பாபுஜி மகாராஜ் ஒருத்தர் கேட்டாராம், இவங்க அபியாசி தானங்க, ஆட்டோமேட்டிக்காக லிபரேஷன் ஆகிடாதா? ஆகும்பா, ஆனால் இந்த ஜென்மத்தில் ஆகுமான்னு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் அவங்க விட்டுட்டாங்கன்னா அடுத்தது எந்த ஜென்மத்தில் இவங்க வருவாங்க அபியாசியான்றது நேச்சர் தான் டிசைட் பண்ணணும். அது இன்னும் 6 லைஃப் ஆகும், 8 லைஃப் ஆகும், 10 லைஃப் ஆகும். உடனே அடுத்த ஜென்மத்திலேயே அவங்க பிறந்து உடனே ஒரு அபியாசி குடும்பத்தில் பிறந்து உடனடியாக அவங்க முன்னேறிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அதற்கு அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் குடுப்பினை இருக்கும்போது விட்டுட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் எவ்வளோ ஜென்மங்கள் வெயிட் பண்ணுன்றது தெரியாது அப்படின்னு சொல்லி பாபுஜி மகாராஜ் சொல்லியிருக்காரு. அவருடைய புத்தகங்கள் இருக்குது, படிச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம இப்பேற்பட்ட ஒரு மார்க்கம், இப்பேற்பட்ட ஒரு வழி அப்படின்றத நான் சொல்லி பிரயோஜனம் இல்லை. இதை நீங்கள் உள்ளார்த்தமாக ஆத்மார்த்தமாக நீங்கள் உணர்கிறீர்களா? உங்கள் மனதிற்குள் உங்கள் இதயத்திற்குள் அந்த சமிகை வரணும், அந்த அந்த ஏக்கம் வரணும், அந்த தாக்கம் அதற்கு புரியணும். உண்மையாக இதுதான் ஒரு உண்மையான மார்க்கம். இல்லை இது டைம் பாஸுக்கு செய்கிறோமா? டைம் பாஸ்னால் பல விஷயங்களை செஞ்சிட்ருக்கேன், இதையும் செஞ்சுட்டு போவோம். ஏன்னா பல பேருக்கு சஹஜ மார்க்கன்ற விஷயத்தை வந்து ஹார்ட்ஃபுல்னஸ்ன்ற விஷயத்தை அவங்கவுங்க போக்கில் பார்க்கக்கூடிய ஒரு வழிமுறை இருக்குது. இதை யாராலையும் ஒன்றும் தடுக்க முடியாது. ஏன்னா நமக்குன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக இச்சாசக்தி, ஃப்ரீ வில்லுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம எல்லாருக்குமே சொந்தமாக சிந்திக்கக்கூடிய சக்தியை கடவுள் கொடுத்துருக்காரு. அதனால் நான் சொல்கிறத இங்கே 50 பேர் இருந்தீங்கன்னா 50 விதமாக புரிஞ்சுப்பீங்க. இதை இன்னொருத்தருக்கு போய் சொல்லும்போது உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி சொல்லுவீங்களே ஒழிய நான் எப்படி சொன்னேனோ அது மாதிரி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எதற்காக இந்த மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ எடுத்தோமோ, எதற்காக இப்பேற்பட்ட ஒரு அரிய ஒரு பாதையை எடுத்தோமோ அதனுடைய தன்மை தெரியாமல், அது எனக்கு உண்மையான எந்த உயரிய குறிக்கோளை கொடுக்கும் என்பது தெரியாமல் சும்மா டைம் பாஸ் மாதிரி ஸ்கூலுக்கு போகிறவங்க எல்லாரும் வாத்தியார் ஒன்றாக இருந்தாலும் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒன்றாக இருந்தாலும் புரிந்து உள்வாங்கி அதை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு மாணவனாக மாறுவது என்பது வாத்தியார் கையில் மட்டுமல்ல. வாத்தியார் அதே போர்டு அதே சப்ஜெக்ட் சொல்லி தர்றார். ஆனால் 40 ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா 40 ஸ்டூடெண்ட்ஸும் வெவ்வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க, வெவ்வேறு மாதிரி வளர்றாங்க. நம்மளும் அதே மாதிரி தான். இந்த ஆன்மீக பள்ளி என்பது ஒரு குருநாதர், ஒரு வழி, ஒரே குறிக்கோள். அந்த குறிக்கோளுக்கான பாதை எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வெளியில் வரும்போது ஒரு ஸ்கூலில் ஒருத்தன் ஃபஸ்ட் ரேங்க்கு, ஒருத்தன் 5வது ரேங்க்கு, ஒருத்தன் 10வது ரேங்க்கு, ஒருத்தன் ஃபெயிலு, ஒருத்தன் அதை விட்டு டுட்டோரியல் காலேஜு, அது மாதிரிலாம் இருக்குது. டுட்டோரியல் காலேஜ் நீங்கள் சொன்னீங்கன்னா மறுபிறவின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்தில் இந்த இக்கணம் எனக்கு ஒரு நாள் தான் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே என்னால் என்னுடைய குறிக்கோளை நோக்கி போவதற்கான இன்றைய பங்கை நான் முடித்து விட்டேனா, என்னுடைய காலை தியானமாக இருக்கட்டும், மாலையில் செய்யும் சுத்திகரிப்பாக இருக்கட்டும், இரவு சார்ந்த பிரார்த்தனையாக இருக்கட்டும், இது இல்லாமல் நீங்கள் பண்ணக்கூடிய அடிஷ்னலாக உங்களுடைய ப்ராக்டிஸில் இன்னும் வேகமாக முன்னேறுவதற்கு தேவையான 4 suggestion, 3 intention, point B cleaning, point A meditation, அப்புறம் படுக்கிறதுக்கு முன்னாடி 10th maxim point டிக்கான வேலை, இதை மீறிய தொடர்நிலை நினைவு, அதை மீறிய மெடிடேட்டிவ் ஸ்டேட், தியான நிலையில் இருத்தல், இது எல்லாத்தையும் நம்ம என்றைக்கு கொண்டு வர போகிறோம்? இதற்கு நமக்கு நேரம் இருக்கிறதா? இல்லை மகாபாரதத்தில் தர்மர் வந்து சொன்ன மாதிரி அந்த யக்ஷன் வந்து கேட்கும்போது உலகத்திலே ஆச்சரியமான விஷயம் என்னன்னு கேட்கும்போது, என்னை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் இறந்து கொண்டே இருந்தாலும் என்றும் நான் உயிருடன் இருப்பேன் என்று மனிதன் அனுப்புவதுதான் உலகிலேயே ரொம்ப ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு தர்மர் சொல்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோமா? இந்த பாதையினுடைய தன்மையோ, இந்த பாதையினுடைய தாக்கமோ, இந்த பாதையினுடைய உண்மையான பயனோ புரிகிறதா? இந்த கேள்விகளை நீங்களே யோசிங்க. இதை வந்து என்றைக்குமே இதை கேள்வி கேட்கறதுல இன்னொரு கஷ்டம் என்னென்னா, இந்த பாயிண்ட் டின்றது கொஞ்சம் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். ஆனால் வேறு வழி இல்லை, சில நேரங்கள்லாம் அந்த விஷயங்கள் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை எப்பவுமே வந்துட்டுருக்கு. இது வந்து வாத்தியாருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் மேலே இருக்கக்கூடிய ஒரு அக்கறை மாதிரின்னு வச்சுக்கலாம். ஐயோ, ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படித்தாலும் இவன் இன்னும் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவானே, இவனால் ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வருமே, இவனால் பல விஷயங்களை சாதிக்க முடியுமே அப்படின்னு நம்மளுடைய குருநாதர்கள் நம்ம மேலே அக்கறை கொண்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பல விஷயங்களை கேட்டு வளர்ந்ததுனால அதே மாதிரி சில நேரத்தில் சில விஷயங்களை சொல்கிற மாதிரி இருக்குது. எடுக்கிறது எப்படி, இதை எப்படி நீங்கள் பார்க்க போகிறீங்க, அது உங்களுடைய கையில் இருக்குது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய இந்த ஆன்மீக பாதையில் இன்னும் நீங்கள் நல்ல வேகமாக முன்னேறி நம்மளுடைய குருநாதருடைய எண்ணங்கள் படி அவர்கள் நமக்கு தந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி அவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த மேக்ஸிமம் 3ல் இருக்கக்கூடிய குறிக்கோளை இந்த வாழ்க்கையிலே அடையணுன்ற பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.